இதுதான் நாம் வந்து பேக்கரி. இப்போ அந்த பேக்கரிக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இந்த
இராணுவத்தால் பிடிக்கப்பட்டு பிரதேச கோப்பாய் அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது.
இங்கே கோழிகள் வளர்த்து தங்களுக்கு தேவையான முட்டைகள் எடுத்திருக்கிறோம் போல இருக்குது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனாட்ட அவர்கள் முறைப்பாடு செய்தவெல்லாம். இப்போ என்னென்னா, நான் வந்து வேணும் இந்த டென்ட்டுக்குள்ள ஏறி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குண்டு. இந்த இடத்துல பாருங்க, அவைகளோட இராணுவத்தின் துவக்குகளோட போட்டோக்கள் எல்லாம் இதில் செய்து வச்சிருக்காங்க. இதில் வந்து அவைகள் இந்த தங்குறதுக்குரிய ரூம்கள் செய்திருந்திருக்கணும். அதெல்லாம் இப்போ உடைச்சு எல்லாம் கொண்டு போயிடணும். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா அச்சுவேலியில் நிற்கிறோம். இது என்ன பகுதின்னு பார்த்தா இராணுவத்தினால விடுவிக்கப்பட்ட காணி. அதாவது இது இராணுவத்தினால் விடுவிக்கப்பட்ட காணி என்று சொன்னால் இது வந்து உண்மையிலேயே கூட்டுறவு சங்கத்தின் காணி. 1995ஆம் ஆண்டு இடம்பெயர்வு காலப்பகுதியில் இது வந்து இராணுவத்திடம் வசமானது. இப்போ வந்து 2025ஆம் ஆண்டு இது திருப்பி கோஆபரேட்டிவ்டே ஒப்படைக்கப்பட்டிருக்குது. இது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் விளக்கம் சொல்லணுமெண்டா, அதாவது கடந்த 28ஆம் தேதியில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்புகள் கூட்டத்தில் வந்து இது சம்பந்தமாக இந்த கூட்டுறவு சங்கத்தின் தலைவரால் வந்து இது சம்பந்தமாக அங்கே ஒரு மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுவில் பார்த்தீங்களா, அந்த மனு கொடுக்கப்பட்ட இடத்துல பார்த்தீங்களா, அந்த இடத்துல எம்பியான ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஆளும் அரசான எங்கள் எம்பிபி அரசிடம் கேள்வி கேட்டார். நீங்கள் அரச கட்டுறதை நீங்களே இப்படி வைத்திருந்தால் மக்கள் காணி எப்பொழுது விடுவீங்களான்னு கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த பழைய இந்த வேணும்னு அந்த வீடியோவில் இருக்கு, நீங்கள் பாருங்க. இது சம்மந்தம் உடனடியாக மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் அவர்கள் உடனே சொன்னார், இது சம்மந்தம் நான் பாராளுமன்றத்தை கதைக்கிறேன் என்று சொன்னவர். ஆனால் சொல்லி 15 நாளும் இல்லை, இந்த கட்டடம் வந்து இப்போ அவைகளிடம் கையளிக்கப்பட்டிருக்க மிகுந்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கிற கூட்டுறவு சங்கம். ஏனென்றால் அவையில் இப்போ சின்ன கட்டடத்தில் இயங்கி கொண்டிருக்கணும். இப்போ இது அவையில் மறுபடியும் அவையில் கட்டடம் வந்துட்டுது, இனி அவங்க அவையில் ஃபுல்லாகவே இயங்குவோம்ன்ற மாதிரி சொன்னவர். நீங்கள் வீடியோ பாருங்கோ, அந்த கட்டடத்துக்குரிய அதிகாரி அவர்கள் எங்களோட கதைச்சிருந்தவர்கள். இப்படி நாங்கள் காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இந்த கட்டடம், இந்த பெரிய கட்டடம் எப்படி இருந்தது, இப்போ இப்படி இருக்குன்றது இல்லை. மறக்காமல் யாரும் என் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி அடிக்கடி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்புகிறேன். இப்படியே அந்த இதோட காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இது வந்து அச்சுவேலி ஜங்ஷன். அச்சுவேலி ஜங்ஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னாலும் ஆவரங்கால் போகிற ரோட்டில் தான் இந்த இராணுவ முகாமானது அப்புறம் அகற்றப்பட்டிருக்குது. இப்போ நான் இதால் இப்படி போய் கொண்டிருந்தோம்னா இதால் வந்து நிலாவரக்கேணி அடிக்க போகிற ரோட்டு இந்த ரோட்டு. இது வந்து இங்கால அச்சுவேலிக்கு போகிற ரோட்டு. இந்த ரோட்டால் போனால் கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டரில் இருக்குது அந்த கேம்ப். இதுதான் அந்த கேம்ப். இப்போ கேம்புக்குள்ளே போகிறோம். கேம்புக்குள்ளே போனாலே அவன் கட்டடங்கள் எல்லாம் ரெண்டு பக்கமும் இருக்குது. சிலதுகள் வந்து அப்புறப்படுத்தியிருக்கணும் இதில். இதால் வந்து முதல் வந்து இந்த பகுதியில் வந்து ஸ்டோர் வந்து விட்டாச்சு. இங்கே அப்படியே போனால் வந்து அவங்க இராணுவம் தங்கியிருந்த இடங்கள் எல்லாம் இருக்குது இங்கால. இப்போ வந்து ஸ்டோருக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம்.
இது வந்து அவையல்ட ஸ்டோராம். ஆனால் இதையும் வந்து அவையில் பாவிச்செய்யலாம். இதுதானா கெட் ஹவுஸ். இது என்ன கோஆப்ரேட்னா கெட் ஹவுஸ். இது வந்து இராணுவத்தில் இருந்து இப்போ ஆனால் விடுவிக்கப்பட்டிருக்குது. இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதில் அவன் அலுமாரிகள் எல்லாம், இந்த சாமான்கள் வைக்கிறது எல்லாம் தான் இந்த இடம். ஆனால் அவன் அலுமாரிகள் கதவுகள் எல்லாம் அப்படியே இருக்குது. கேட்டு பார்ப்போம். சார் கதைக்க முடியாத இருந்தால் சார்கிட்ட இருந்து பேட்டி எடுக்க முடியுமா எடுத்து பார்ப்போம். இதெல்லாம் இராணுவம் வந்து முடிவை, அதாவது செய்து தங்களுக்குரிய மாதிரி செய்து வச்சிருந்திருக்கணும் இந்த ஆஃபீஸை. இது சம்பந்தமாக இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனாட்ட அவர்கள் முறைப்பாடு செய்தவெல்லாம் அந்த நேரத்தில் வந்து ரஜினி நாமர் இருந்ததால் இருவரும் சேர்ந்து இதுக்குரிய முடிவை உடனே எடுத்து கொடுத்ததால் அவையில் அந்த அதிகாரிகள் இருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளினோம். நீங்கள் அப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்கோ, இந்த கட்டடத்தை பற்றி ஃபுல்லாக தெரியும். அப்படியே இந்தியாவில் வந்தோம்னா இந்தியாலயம் வந்து அந்த கட்டடங்களை எடுத்து வச்சிருந்திருக்கணும். இதெல்லாம் இந்த ஆஃபீஸில் தான் இப்போ அவையில் பிடிச்சி பிடிச்சி வச்சிருந்துட்டு இப்போ விட்டுட்டு போயிருக்கணும். இது வந்து சாப்பாடு இடமா இருந்திருக்குது. இங்கே உள்ள வேண்டிய அந்த சமையல் சாமான்கள் வச்சிருந்த இடமா இருக்குது. என்ன இதில் புறாக்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அப்படியெல்லாம் புறாக்கள்லாம் அப்படியே விட்டுட்டு போயிட்டினோம். கோழியெல்லாம் வளர்த்துருக்கணும்னு நினைக்கிறேன். கோழியெல்லாம் வச்சிருந்து போட்டு அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். ஏனெண்டா இது வந்து ஒரு சொற்ப நாள்லேயே விடுபட்டிருக்கு. அதை நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன், சொல்லுவேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கழட்டி கொண்டு போயிட்டேன் பெரும்பாலும். ஆனால் இப்போ எல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிருக்கேன். இதுக்குள்ள மீன் வச்சிருந்திருக்கேன். நான் சில கேம்பில் உங்களை விடைய சொல்லியிருப்பேன், அந்த மீன்கள் எல்லாம் வச்சிருக்கிறதுக்கு செய்திருப்பேன். அதே மாதிரி இதுக்குள்ள மீன் நிற்கிது. இந்த ஜப்பான் மீன் சொல்கிற மீன் தான் இதுக்குள்ள நிற்கிது. அப்படியே உள்ளே வந்தால் வாழைத்தோட்டங்கள்லாம் வச்சிருந்திருக்கணும். வாழைத்தோட்டங்கள், இங்கே குளிக்கிற அந்த தொட்டியல்.
இப்படி இதில் இருந்து பழைய கட்டடங்கள் முடப்பட்டிருக்குது. என்னடா முதல் முதல் நான் ஒரு இராணுவ கேம்பில் கோழிக்கூடு பார்க்கணுன்னா இந்த கேம்பில் மட்டும்தான் கோழிக்கூடு பார்க்குறேன். இங்கே கோழிகள் வளர்த்து தங்களுக்கு தேவையான முட்டையில் எடுத்திருக்கிறேன் போல இருக்குது. இது வந்து கோஆபரேட்டின் ஸ்டோர். ஆனால் இது வந்து 2018ஆம் ஆண்டு ஒப்படைச்சிருக்கேன் கோஆபரேட்டிகிட்ட. ஆனால் இதில் இப்போ வந்து கராச்சி இருக்குது. அது கோஆபரேட்டிவ் கராச்சி தான் நினைக்கிறேன். இதால் தான் வந்த பார பாதை இது. இதால் வந்து தான் இப்படியே வந்து உள்ள முதல் இருந்திருக்கு பாதை. ஆனால் இப்போ வந்து இவைய இராணுவத்தால் மற்ற பக்கத்தால் பாதை உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ என்னென்னா நான் வந்து வேணும் இந்த டென்ட்டுக்குள்ளே ஏறி பார்க்க போகிறேன் எப்படி இருக்கண்டு. ஒரு நாளும் இதில் ஏறி பார்க்கல, இன்றைக்கு ஏறி பார்க்க போகிறேன். கீழே சும்மா அந்த சலகைகள் போட்டு தான் வச்சிருந்துருக்கணும். கொஞ்சம் இல்லாமல் இருந்தால் நல்லது. இதான் அந்த கராச்சி. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்? நீங்கள்?
கந்தசாமி கிரிவேல். நான் வலிகிழக்கு வடபகுதி பல்வான் கூட்டுறவு சங்கத்தில் பொது முகாமையாளராக இருக்கிறேன். எங்களுடைய தலைமை காரிய கட்டிடத்திலிருந்து நாங்கள் நேற்றைய தினம்தான் இந்த கட்டிடம் இராணுவத்தால் பிடிக்கப்பட்டு பிரதேச கோப்பாய் செயலகத்தை அவர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டு அதன் பின் எங்கள்கிட்ட நேற்று பின்னரம் இந்த கட்டிடம் வந்து கையளிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த கோப்பாய் பிரதேச செயல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் நாங்கள் எங்களும் மனுவாக கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில்
யார்கிட்ட மனு கொடுக்குறீங்க? டிசிசி தலைவர்கிட்ட அல்லது
டிசிடி தலைவர்கிட்ட கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலும் அதன் ஒழுங்குமுறை செயற்பாட்டு அடிப்படையிலும் இந்த கட்டிடம் நேற்று கையளிக்கப்பட்டது. ஏற்கனவே ഇതിൻ്റെ கட்டிடத்தின் ஒரு பகுதி ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு எங்களுக்கு விடுவிக்கப்பட்டது. எங்களோட தலைமை காரிய ஆஃபீஸும் இன்றைக்கு இந்த பேக்கரியும்
நேற்று தான்
நேற்று தான் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இந்த கட்டிடங்களின் பாரிய திருத்த வேண்டிய செலவுகள் ஏற்கனவே இருக்குது.
இருக்கு.
இதை நாங்கள் உடனடியாக மீள ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும்னா பாரிய செலவுகள் எங்களுக்கு ஏற்படும்.
இது எத்தனை ஆண்டு இராணுவத்தோட கைவசம் போனது இந்த கட்டடம்?
இது நாங்கள் மீள சென்மராட்சிக்கு மீள சென்ற 95ஆம் ஆண்டு நாங்கள் சென்றோம் எல்லாரும்.
96
அந்த மூட்டம் சூரிய நடவடிக்கையில்
சூரிய நடவடிக்கை. அதுக்கு பிறகு இந்த கையகப்படுத்துறது
பேருந்து நாங்கள் அப்படியே தொடர்ந்துட்டு இருந்தது. அவன்
அது தொடர்ச்சியாக இருந்து நேற்று தான் இருக்கிறேன்.
30 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக.
இப்போ 30 வருடம். இப்போ நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட இராணுவம் திருப்பி தந்துட்டது, இதை நீங்கள் என்னத்துக்காக பயன்படுத்த ஒரு ஐடியா இருக்கா? என்ன செய்யலாம்னு?
ஏன்னா இந்த கட்டிடம் வந்து இன்னும் வந்து கிராமிய வங்கி, களஞ்சிய வசதி, மண்ணெண்ணெய் செட், திறமைக்காத ஏரியம் உட்பட 8 பரப்புக்கு மேலே பேக்கரி ஒரே காணியிலே இருந்த கட்டிடம். அப்போ இந்த கட்டிடம்
இதை திருப்ப நீங்கள் மீளெழுச்சி செய்ய போறீங்க.
மீளாழிச்சு எங்களுடைய ஒரு இயல்பு நிலையில் கொண்டு வந்து செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. ஏன்னா இதில் தான் எல்லா வசதியும் எங்களுக்கு இருக்குது.
கிட்டத்தட்ட எவ்வளோ ஊழியர்கள் இங்கே வேலை செய்திருக்கிறோம் அந்த காலப்பகுதியில்?
அதில் வந்து 140 பணியாளர்கிட்ட 8 வருஷம் பிரான்ச்சுகள் எல்லாம் சேர்த்து இயங்கி கொண்டு இருந்தது.
ஊழியர்கள் வேலை செய்ய
உண்மையில இந்த இராணுவம் கையளிச்சது பிறகு உங்களுக்கு உண்மையாக சந்தோஷமா இல்லை எப்படி இருக்கு?
இல்லை, உண்மையாக நீண்ட காலமாக எங்களுடைய ஒரு இப்போ ஒரு வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கிறதும் வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. சொந்த வீட்டில் இருந்தால் தான் அதன் செயற்பாடுகள் கொஞ்சம் உத்வேகம் கூடவா இருக்கும்.
சரியா இருக்கு கூட.
மற்றும் நானும் இந்த டிசிசி கூட்டத்தில் கலந்து கொண்டுதான் எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். அந்த வகையில் இது வந்து கடந்த 28ஆம், அதாவது 3ஆம் மாதம் 28ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் தான் இது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. மிகவும் ஒரு குறுகிய காலத்துல இந்த காணியானது விடுவிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குறுகிய காலத்தில் நாங்கள் எங்களோட கோரிக்கையே அந்த சமர்ப்பிக்கப்பட்ட மனுவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தான் இருக்கு. என்ன அது கூட தான் உடனே கடிதம் தந்திருக்கணும். அந்த வகையிலே அந்த எங்களை விடுவிச்சதுக்கு சகல தரப்பினருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, உங்களுக்கு நாங்களும் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
மற்றும் இந்த ஒரு விஷயத்துல நாங்க இதுல சொல்ல வேண்டிய விஷயம், அன்னைக்கு மிக்க மிக்க நன்றி. நாங்கள் போய் அன்னையை கேட்ட உடனே அண்ணன் சொன்னவர், தமிழ் நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்கள், திரும்பி போயிட்டு நான் அவரை பின்னே இருந்தால் நாங்கள் போய் இது துறப்போம் என்று சொன்னவர். ஏன்னா இப்போ காலமையெல்லாம் கிளீனிங் எல்லாம் முடிஞ்சுது, பின்னே இருந்தால் இனி திருப்பி க்ளீன் பண்ண போறோம்னு சொல்ல. அப்போ நீங்கள் எங்கே வந்துங்க? நான் உடனே சொன்னேன், நான் பட்டுக்கோட்டையில வந்திருக்கேன், இன்னொருத்தர் பருத்திலேருந்து வந்திருக்கார், இன்னொருத்தர் ஊரில் வந்திருக்காங்க. அண்ணன் சொன்னார், சரி போகாதீங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் தன்னால் முடிஞ்ச ரை பண்ணி எங்களுக்காக வந்து இப்போ இந்த இதை காட்டினவர். அதால் அவருக்கு மிக்க மிக்க நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
என்னண்டா இது வந்து கண்ணாடிகள் அடிக்கப்பட்டு ஒவ்வொரு ரூமாக இருந்ததாம். இருந்ததா நாக்கள் வேலை ஏதாவது ஒவ்வொரு அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு ரூமாக இருந்ததாம். அதுகளெல்லாம் இப்போ உடைக்கப்பட்டு கண்ணாடிகள் ஒன்றும் இல்லாமல் அது இவ்வளோ காலம் இப்போ இதுகள் இருந்ததே பெரிய விஷயம். அப்படி இருக்க இதெல்லாம் உடைக்கப்பட்டு இப்போ இப்படி இருக்குது. இதுகள் திருப்பி செய்ய வேணுமா? இந்த இடத்துல பாருங்க, அவைகளோட இராணுவத்தின் துவக்குகள போட்டோக்கள் எல்லாம் இதில் செய்து வச்சிருக்காங்க. எப்படி யூஸ் பண்ணுறது, என்னம்மா யூஸ் பண்ணுறதெல்லாம் செய்து வச்சிருக்கணும். இந்த இடத்துல அவன் யூனிஃபார்ம்லேருந்து ஷூலேருந்து எல்லாமே விட்டுட்டு அப்படியே சென்றிருக்கணும். உண்மையிலேயே வியக்குது எல்லாம் விட்டுட்டு போனதுன்றது. இப்போ நாங்கள் இப்படி இதால் போகிறோம்.
இதில் அவன் வாஷ்ரூம்கள் இருக்குது. இதுதானா அவன் முதல் பேக்கரி. ஆனால் இப்போ அந்த பேக்கரிலாம் உடைக்கப்பட்டு வேறு வேறு இதை மாற்றி கிடக்குது. ஆனால் இதில் பாருங்க, அவன் சூட்கேஸுகள் மற்றது பேனுகள் எல்லாமே இதில் வச்சிருக்கணும். மோட்டர் சைக்கிள் டயர்ஸ்கள் கூட இருக்குது இந்த இடத்துல. இது வந்து இராணுவத்தினாலாம் கட்டுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னவர் அண்ணன். அதையும் போய் பார்ப்போம் உள்ள. இது அவையில் தங்குற ரூம்னு நினைக்கிறேன். இதோட சரி, இது ரூம். இதில் வாழை மரங்கள் எல்லாம் வச்சு வந்து வாழைக்குலையில் எடுக்கிறதுக்கு உற்பத்தி செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வாழைக்கன்று எல்லாம் வச்சிருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும். வாழை குலையும் போட்டிருக்குது. இது வந்து அவங்க ரெண்டாவது ரூம். அதுக்குள்ளேயும் அவையின் அந்த சீருடைகள் எல்லாமே அப்படியே இருக்குது. இல்லை பாருங்க, சீருடைகள் எல்லாமே இருக்குது. மற்ற உடைஞ்ச பாங்குகள் இருக்குது. இது வந்து இதுக்குள்ள ஒன்றுமே இல்லை இந்த ரூமுக்குள்ள. அதே மாதிரி இது வந்து கடைசி ரூம். இந்த ரூமுக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை. இதுதான் நாம் வந்து பேக்கரி. இப்போ அந்த பேக்கரிக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கண்டு, இந்த அவனுகள் எல்லாம் இருக்கோண்டு, இல்லாட்டி அதுகளெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து பார்ப்போம். இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. மேலே எல்லாம் வந்து பாதுகாப்பு அடிச்சு ஏதோ சாமான்கள் வச்சிருந்திருக்கணும் போல கிடக்குது. இதில் தான் துவக்கல் வச்சிருந்திருக்கோம். அந்த நம்பர்கள் போட்டு கிடக்கு பாருங்க. இதில் துவக்கல் அந்த ஒரு தட்டு என்ன மேலே பாதுகாப்புக்கு முள்ளு கம்பியெல்லாம் அடித்து வச்சிருக்கணும். அடிச்சுட்டு அந்த ஒரு ஒரு பச்சை ஒரு தட்டை பேருக்குள்ள ஒரு ஒரு துவக்கல் வச்சிருந்திருக்கோம் இதில். இதுவும் வந்து பேக்கரி. இது அவையெல்லாம் உடைச்சி உடைச்சி இதில் கட்டி கட்டி ஒரு ரூமாக மாற்றி வச்சிருக்கணும். இந்த முதல்ல எப்படி இருக்கலாம் கதவுகள் போட்டிருந்தா அதெல்லாம் உடைச்சி உடைச்சி மாற்றி வச்சிருக்கணும். இதெல்லாம் இங்கே இதில் இந்த பிரித்து ரூமுகளாக்கி வச்சிருக்கணும். பப்பா காயல் அதுகள் இதில் ரெண்டு எல்லாமே விட்டுட்டு போயிருக்கணும். இந்த ரூமுகள் இங்கே வாஷ் ரூமுகள். இதோட வந்த வெளியால் போகிறது. இதுவும் ஒரு ரூம் தான். பேக்கரின்ற ரூம் இல்லை, பேக்கரின்ற இப்போ வந்து அதான் இந்த இதெல்லாம் மாற்றிட்டான், தன்மையெல்லாம் மாற்றினதில்ல இப்போ ரூமுன்னு தான் சொல்லலாம்.
எந்த இடத்துல ஒரு கேம்ப் பண்ணாலும் கண்டிப்பாக இல்லை புத்த ஒரு ஆலமரம் நிற்கிது. அவையில் வளர்த்தவையிலோ இல்லாட்டி தானாக வந்து கொண்டு தெரியல, ஒரு ஆலமரம் நிற்கி அந்த ஆலமரத்துக்கு கீழே அந்த புத்த விகாரை கட்டியிருக்கணும். இதில் வந்து அவையில் இந்த தங்குறதுக்குரிய ரூமுகள் செய்திருந்திருக்கணும். அதெல்லாம் இப்போ உடைச்சு எல்லாம் கொண்டு போயிட்டுனா கீழ்த்தளம் மட்டும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அடிச்சு உடைச்சிருப்பினோம், இதெல்லாம் விட்டுட்டு போயிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மரத்தள வடங்கள்லாம் அப்படி இருக்குது. அவையில் என்ன இந்த கட்டுறதுண்டியாக இருக்கலாம்.